அன்பார்ந்த ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மிகவும் அதிக அளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகுந்த சிரமத்திலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த புதன் பெயர்ச்சியால் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகுந்த சிரமமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிகவலுவாக 2024 பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அப்படி இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் என்பது பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏனெனில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு சென்று சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த இணைவு சூரிய புதனாதிபத்தியோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இணைவாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதனின் பார்வையில் சனி சமக்கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் புதன் பகவான் நட்புகிரகமாகத்தான் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாக சனி சூரியன் இணைவு சாதகமற்ற அமைப்பு என்றாலும் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய புதனுடன் சனியும் சூரியனும் இணைவது கண்டிப்பாக மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு சிரமங்கள் குறைந்து அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பொதுவாகவே புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் அறிவு வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் புதன் பகவான் சாதகமற்று இருந்தால் கெட்டுவிட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் தற்போது புதன் பகவான் மிகவலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நல்ல பலன்களை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரியன் சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிரமங்களை நீக்கி நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இது வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு கடின உழைப்பு மட்டுமிருந்தால் போதாது. ஒரு வேலையை செய்யக்கூடிய அளவிற்கு தன்னுடைய அறிவு ஆற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமேதான் கண்டிப்பாக உங்களால் மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பெற முடியும். அப்படிப்பட்ட வலுவான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக இருப்பவர் புதன் பகவான். புதன் மிக வலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த அதிரடியான மகிழ்ச்சிகளும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. உங்களுடைய காரியங்கள் கடினமாக இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய மூளையை பயன்படுத்தி அதற்கு எப்படி தீர்வு காணப்பட முடியும் என்று யோசிப்பதால் மட்டும்தான் இப்படிப்பட்ட சிந்தனைதான் மிக கடினமான வேலையை கூட எளிதாக செய்வதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அறிவாற்றலை தான் கண்டிப்பாக புதன் பகவான் கொடுக்கிறார். அந்த அறிவாற்றலை நீங்கள் சரிவர பயன்படுத்தாமல் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் கண்டிப்பாக மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு இருப்பதற்கான வாய்ப்புகள்தான் உள்ளது. எனவே புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அனைத்து விதமான சிரமங்களையும் கண்டிப்பாக நீங்கள் விலக்கிவிடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. அறிவாற்றலை மட்டும் வைத்துக்கொண்டு கடின உழைப்பு இல்லாமலிருந்தால் வெற்றி பெற முடியுமா என்றால் அதிலும் சில சிக்கல்கள் ஏற்படும். எனவே இரண்டையும் சரிவர பயன்படுத்தினால் இந்த மிகுந்த சிரமம் என்பது மறைந்தோடிவிடும் என்பதை தெளிவாக புதன் பகவான் உறுதி செய்கிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுபம்ஸ்தானத்தை புதன் 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஜனன கால ஜாதகப்படி தசா புத்திகள் சரியாக இருப்பின் மிகுந்த கவலைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக புதன் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கும்போது அவருடன் இணைந்து புதனும் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் ஜீவனஸ்தானம் மிகவும் வலு உள்ளதாக மாறுகிறது. எனவே உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட புதிய வேலைவாய்ப்பு மற்றும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறையில் தள்ளி போய்கொண்டிருந்த பணிகள் தற்போது விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் பகவான் உறுதிப்படுத்துகிறார். புதிய வாய்ப்புகள் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானும் பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு 9இல் அமர்கிறார். உச்சம் பெற்ற செவ்வாயுடன் பாக்கியஸ்தானத்தில் இணைகிறார். எனவே கலைத்துறை ரீதியாக இருந்து வரக்கூடிய பல சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி தரும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி கொள்ளக்கூடிய வகையில் புதிய யுக்திகள் யூகங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் கூட்டணிகள் என மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 9இல் உச்சம் பெற்றிருப்பதும் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே புதனும் சிறந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு பணவரவு பணப்புழக்கம் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். ராகு பகவான் உங்களுக்கு பணத்தை அள்ளி வாரி வழங்குவார். வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு ராகு பகவானால் நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பெயர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு பதவி உயர்வு வருமான உயர்வு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கும் ராகு உங்களுடைய வேலையில் பலவிதமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுப்பார். ராகு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் காரிய வெற்றிகளையும் கொடுப்பார். நாம் கடினமாக உழைத்தோம், நம் உழைப்புக்கு எந்தவிதமான ஆதாயங்களோ அங்கீகாரமோ கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாகும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஞானகாரகன் கேது ராசிக்கு 5இல் இருப்பதால், அதாவது புதன் வீட்டிலிருப்பதால் உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தால் நட்பலன்கள் உண்டாகும். கேதுவால் உங்களுடைய பூர்வஜென்ம புண்ணியங்களை அடையக்கூடிய காலகட்டமாகும். பொதுவாக கேது பகவான் கன்னிக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். ஆக ரிஷபம் லக்னம் மற்றும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கன்னியில் கேது வந்து அமர்வதால், அதாவது யோகஸ்தானத்தில் வந்து அமர்வதால் உங்களுக்கு யோக பலன்களை அள்ளி வாரி வழங்குவார். உங்களுடைய யோகாதிபதியான புதன் பகவானின் வீட்டில் கேது அமரும்போது உங்களுக்கு அபரிவிதமான நட்பலன்கள் உண்டாகும். நண்பர்களால் ஆதாயங்கள் அதிகரிக்கும். திருமண தடைகள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். காதலில் வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் குருபகவான் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து கொண்டு ராசிக்கு 4, 6, 8 போன்ற இடங்களை பார்வையிடுகிறார்.
உங்களுடைய வீண் விரய செலவுகள் சுப விரய செலவுகளாக மாறும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடும். உங்களுக்கு இருக்கவே கூடாத மிக முக்கியமான கடன், நோய், பகை படிப்படியாக குறையும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குரு பகவானால் உங்களுடைய அஷ்டம பாதிப்புகள் விலகும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்திற்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாய் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக செவ்வாய் கருதப்படுகிறார். எனவே செவ்வாய் தற்போது ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் சுப பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம், சுகஸ்தானம், விரயஸ்தானத்திற்கு அதாவது ராசிக்கு 3, 4, 12 ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறது. வெற்றி சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடம் பலம் பெறுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை உறுதி செய்கிறார். 4ஆம் இடமாகிய சுகம்ஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் செவ்வாயின் பார்வை பதிவதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். விரய செலவுகள் கட்டுக்குள் வரக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.